சரிம்மா, போயிட்டு வரோம்மா.
ம்.
பார்வதி,
அண்ணே வா சரவணா, உட்காருங்க.
வாங்க மாப்பிள்ள, வாங்க உட்காருங்க.
நான் உட்காரலாம் வரல. இந்தாங்க, பிரிச்சு படிங்க.
என்னது?
குடுங்க. அண்ணே, இதெல்லாம் உண்மை இல்லண்ணே.
பிரியாவை பத்தி தப்பு தப்பா எழுதி மொட்டை கடிதாசி போட்டிருக்காங்க.
இதெல்லாம் நம்பாதண்ணே, இது எதுவுமே உண்மை இல்ல.
பார்வதி, எவனோ ஒருத்தன் எழுதுன மொட்டை கடதாசியை படிச்சுட்டு என் பொண்ணை சந்தேகப்படுறீங்களா?
சந்தேகமா? மொட்டை கடிதாசியை படிச்சுட்டு என் மருமகளை சந்தேகப்படுறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்ல. அவ ஒரு தங்கம்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த கடுதாசியை எழுதுனது யாருன்னு எனக்கு தெரியல.
அது என்னைய பிடிக்காதவனோ இல்ல உங்களை பிடிக்காதவனோ தான் இருப்பான்.
ஆமா, ஆனா எதுக்காக இப்படி ஒரு கடிதாசி எழுதுனான்னு தெரிஞ்சாகணும். அவங்க ஏன் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. பிரியா வர சொல்லுமா?
அவ எதுக்குண்ணே?
அவகிட்டே கேட்டுருவோம். அவளுக்கு யாராவது விரோதிங்க பிடிக்காதவங்க இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கலாம்ல.
பார்வதி, பிரியாவை வர சொல்லு.
இல்லங்க.
வர சொல்லு.
ம். பிரியா, பிரியா.
வரேம்மா.
வாங்க மாமா.
ம். பார்வதி, அதை பிரியாட்ட கொடுமா.
ம்.
இது என்னன்னு தெரியுதாமா? உன்னை பத்தி தப்பு தப்பா எழுதி என் வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
அட பாவி, அவன் எழுதின லெட்டர் அனுப்பாம நான் எழுதின லெட்டர் மட்டும் அனுப்ப வச்சு எனக்கு மட்டும் கெட்ட பேர் வாங்கி கொடுத்து இந்த கல்யாணத்தை நிறுத்த பாக்குறியா?
அவங்க யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். இருந்தாலும் உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலான்னு தான் இங்கே வந்தேன். உன்னை பற்றி தப்பாக கடிதாசி எழுதுகிற அளவுக்கு யாராவது இந்த ஊரில் இருக்காங்களா? சொல்லுமா. உன் கல்யாணத்தை நிறுத்துறதுல அவங்களுக்கு என்ன சந்தோஷம்? என்னம்மா யோசிக்கிற? இந்த கடிதாசிய யார் எழுதியிருப்பாங்கன்னு சொல்லட்டுமா?
யாரா இருக்கும் சொல்லுங்க.
பிரியாதான். பிரியாவுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். சரவணா, இந்த கடிதாசி கொடுத்தவன போய் பிடி.
எதுக்குப்பா அப்படி என்ன எழுதிருக்கு இதுல?
எவனோ ஆகாத பையன் என் மருமகளை பத்தி தப்பா எழுதி மொட்டை கடிதாசி போட்டிருக்கான்.
அவ இந்நேரம் எங்கேயோ போயிருப்பான்ப்பா.
எங்க போயிருப்பான்? இங்கதான் எங்கேயாவது தெருமுக்குல இருப்பான்.
சீக்கிரம் தேடா. ஐயா.
இல்ல மூர்த்தி, அங்க யாராவது போஸ்ட்மேன் உன்னை தாண்டி போறான்னு பாரு.
ஆமா ஐயா.
அவனை அப்படியே இழுத்து பிடிச்சி நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு வாடா.
சரிங்க ஐயா. ஏ போஸ்டர் நில்லு, நில்லையா. வாழ, இப்படி வாழ, வா.
ஐயோ
சொல்லுல.
ஐயோ,
இந்த கடுதாசி யாருல போட்டது? யாருல போட்டது? இந்த மொட்டை கடுதாசி யார் போட்டது?
எனக்கு தெரியாதுங்க ஐயா.
சொல்லு சொல்லு
ஐயா தெரியாது ஐயா,
ஐயோ
சொல்லு, புரியலையா?
ஐயா தெரியாது ஐயா, ஐயா
ஐயோ, விடுங்க.
சொல்லு சொல்லு.
ஐயா தெரியாது ஐயா.
அடிக்காம கொஞ்சம் அன்பா தான் கேளுங்களேன்.
அன்பாவா? எவ்வளவு பகுமானம் இருந்தா ஒரு மொட்டை கடிதாசிய என் வீட்டுல கொண்டு வந்து கொடுப்பான். ஏய் சொல்ல சொல்லல, அப்படி நெரிச்சிருவேன்.
ஐயோ,
இல்ல சொல்ல, யாரில் கொடுத்தது? யாருல கொடுத்தது?
ஐயா ஐயா ஐயா
ஐயோ,
சொல்லனா.
ஐயா, எனக்கு எதுவும் தெரியாது ஐயா. என்னங்கய்யா அது? எனக்கு வந்த லெட்டர் தானே ஐயா நான் கொடுக்க முடியும்.
இந்த ஊருக்கு வர்றதே 2-3 கடிதாசி தான். நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லு, யாரில் போட்டது?
யாரும் தெரியாது ஐயா, ஒரு பொண்ணுதாயா கொண்டு வந்து கொடுத்துச்சு.
அந்த பொண்ணு எப்படி இருந்தா?
அந்த புள்ள பேண்ட் சட்டெல்லாம் போட்டிருந்ததுயா.
பேண்ட் சட்டை போட்டிருந்தாளா? நாச்சியா, நம்ம ஊர்ல யார் பேண்ட் சட்டை போற பொண்ணு?
எனக்கு தெரிஞ்சு நம்ம பிரியாவும் அவ கூட ஒரு பொண்ணு சுத்திக்கிட்டு இருக்கா.
சரவணா, அந்த பொண்ணு போட்டோவை காமி.
அப்பா பா, என்னப்பா இது?
இல்ல காட்டுல.
ஆ சரி,
இல்ல இந்த பொண்ணான்னு பாரு.
இந்தா.
இந்த பொண்ணு இல்ல, இந்த பொண்ணு இல்லையா, இந்த பொண்ணு இல்லையா.
நல்லா பாருல, நல்லா பார்த்து சொல்ல. தம்பி, பிரியா போட்டோவை காட்டு.
ஐயா, இந்த பொண்ணுதாயா, இந்த பொண்ணுதாயா கொடுத்துச்சு. இந்த பொண்ணுதாயா கொடுத்துச்சு.
என்னம்மா அதெல்லாம்?
இல்லப்பா,
எதுக்கு இப்படி ஒரு லெட்டர் எழுதி அனுப்புன? இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு அப்பவே சொல்லிருக்கலாமே, அன்னைக்கே நிறுத்திருப்பனே. இப்படி எல்லார் முன்னாடியும் எங்களை அசிங்கப்படுத்தி தான் இந்த கல்யாணத்தை நிறுத்தணுமா?
இல்லப்பா.
உன்னை கேட்டுதானே இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிருக்கோம். நீ அப்பா பேச்சை மீற மாட்டேன்னு உன் மேல நிறைய நம்பிக்கை வச்சிருந்தம்மா. தப்புதான், உன்னை நம்பினதுக்கு என்னை நல்லா அசிங்கப்படுத்திட்ட.
அப்பா, எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லாமலாம் இல்லப்பா.
அப்புறம் ஏம்மா இதெல்லாம்?
அப்பா, எனக்கு சில விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு. அதான் இப்படி ஒரு லெட்டர் எழுதினேன் மாமா.
என்ன விஷயமா அது?
நான் மீடியால வேலை செய்யறேன். இன்னைக்கு நீங்க அதை ஈஸியா எடுத்துக்கிட்டீங்க. ஆனா போக போக எப்படி எடுத்துக்குவீங்கன்னு தெரியல. என்னோட நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களே எனக்கு பின்னாடி என்னை பத்தி தப்பு தப்பா பேசியிருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸுங்க டெல்லி, பாம்பே, சென்னைன்னு எல்லா இடத்துலயும் இருக்காங்க. அவங்களே அப்படின்னா இந்த ஊர்க்காரங்கெல்லாம் ப்ராடா யோசிக்க மாட்டாங்க மாமா. யார் என்ன சொன்னாலும் நம்புவாங்க. டிவியில என்ன வந்தாலும் கேட்பாங்க.
நாளை பின்ன எனக்கு கல்யாணம் ஆகி நான் உங்க வீட்டுக்கு மருமகளா வந்ததுக்கப்புறம் என்னை பத்தி ஏதாவது news வரும். நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு ஏதாவது சொல்லுவாங்க. அந்த மாதிரி உண்மையாவே ஒரு news வந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு பாக்குறதுக்கு தான் நானே இப்படி ஒரு லெட்டர் எழுதி அனுப்புனேன். மற்றபடி இந்த கல்யாண விஷயத்துல எனக்குன்னு தனியா எதுவும் இல்லப்பா. எங்க அப்பா சொன்ன ஒரு வார்த்தைக்காக நான் நிச்சயமா கல்யாணம் பண்ணிக்குவேன்.
இங்க பாருமா, உன்னை பத்தி இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்ததும் உன் மேல நாங்க துளி கூட சந்தேகப்படல. யாரோ பொய்யாதான் அனுப்பியிருக்காங்கன்னு நினைச்சேன். என் மருமகளை பத்தி தப்பா எழுதினவன் உசுரோட இருக்கக்கூடாதுன்னு கோவப்பட்டேன். அவனை தேடி கண்டுபிடிச்சு கொல்லணும்னு நினைச்சேன். ஆனா இந்த கடிதாசியை நீதான் எழுதுனன்னு தெரிஞ்சதும் குழப்பமாயிடுச்சு. எதுக்காக இப்படி ஒரு லெட்டர் நீ எழுதுனன்னு அதை தெரிஞ்சுக்க தான் நான் இங்க வந்தேன். ஆனா இப்ப தெரிஞ்சுக்கிட்டேமா. இப்போ இல்ல, எப்பவுமே நாங்க உன் மேல சந்தேகப்பட மாட்டோமா. ஏன்னா நீ ஒரு மகாலட்சுமி எங்களுக்கு தெரியுமா. என்னடா சரவணா?
அப்பா, ஆமாப்பா ஆமாப்பா.
இங்க பாருமா, நீ தைரியமா நம்பி எங்க வீட்டுக்கு வரலாம், சரியா? கிளம்பலாம் வா சரவணா.
அண்ணே, என்னண்ணே இருந்து ஒரு வாய் சாப்பிட்டு போனே.
போலாம்ப்பா.
மாப்பிள
இல்லம்மா, நான் வந்து
நீ வாண்ணே, வா உள்ள வா.
வாங்க வாங்க மாப்பிள வாங்க.
சுபா, கடைசியில நான் நினைச்ச மாதிரியே மாட்டி விட்டல.
டேய் அரசப்பா, எங்க அப்பால எதுக்கு இந்த ஊர்ல டானா இருக்காரு?
எல்லாம் என் நேரம் மாப்ள. இந்த ஊருக்காரங்க என் அருமை தெரியாம என்னை டீயாத்த விட்டானுங்க. என்னைக்காவது ஒரு நாள் இந்த நாட்டுக்கே பிரதமரானு வையே, அன்னைக்கு தெரிஞ்சு போகும்டா.
டேய், நான் ஏற்கனவே செம்ம காண்டில் இருக்கேன், நீ வேற வெறுப்பேத்தாத.
இந்த மொட்டை கடுதாசி ஐடியா எங்க அப்பா கிட்ட சுத்தமா செல்ஃப் எடுக்கலையே.
என்னடா சொல்ற? இப்படி ஒரு லெட்டர் எழுதி போட்டும் அந்த மலை பொங்கலையா?
நல்லா பொங்குச்சு. ஆனா அந்த பிரியா ஒரு டம்ளர் தண்ணியை ஊத்தி அணைச்சிட்டாடா.
அவ எப்படி மாப்பிள்ள பண்ணா? எனக்கு என்னமோ மீரா எனக்கு ரூட்டு போடுறான்னு நினைக்கிறேன். அதனாலதான் அப்படிலாம் பண்றாளோ.
ஆ, உனக்கு ரூட்டை போட்டு
என்ன மாப்பிள்ள புரியாத ஆளா இருக்க? இந்த மாதிரி எத்தனை சினிமால வந்ததை நான் பார்த்துருக்கேன். உன்னை கரெக்ட் பண்ற மாதிரி நம்ம ஊர்ல தங்கி என்ன கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகலான்னு பிளான் பண்றா.
ஏய், இதுக்கு ஏதாவது பதில் சொல்லி உன் மனசை கஷ்டப்படுத்த விரும்பல. இதுக்கு மேல நீ இதை பத்தி ஒரு வார்த்தை பேசின என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
சரி, அதை விடு மாப்ள, அது என்னோட பிரச்சனை. உன் பிரச்சனைக்கு வருவோம். உன் வீட்டுக்கு வந்த லெட்டர் தான் செல்ப் எடுக்கல, அவங்க வீட்டுக்கு நீ போட்ட லெட்டர் என்னாச்சு?
தெரியலடா. அவங்க வீட்டுக்கு நான் அனுப்பின லெட்டர் போச்சானே தெரியலையே. எனக்கு என்னமோ இவளுங்க வேற ஏதோ பிளான் பண்றாளுங்களோன்னு தோணுதுடா. என்ன பிடிக்கல பிடிக்கலன்னு கல்யாணத்தன்னைக்கு மாலையோட ஆஜராயிடுவா போல இருக்கு. அவ மட்டும் என் கையில மாட்டட்டும், உண்டில நாக்கிடுறேன்.
மாப்ள, பிரியாவை என்ன வேணாலும் பண்ணிக்க.
ஆனால் மீராவை மட்டும் விட்டுரு, அவ பாவம் தானே.
ஏன்டா?
ஃப்ராடுங்களா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என் வீட்டுக்கு லெட்டர் அனுப்பாம உன் வீட்டுக்கு மட்டும் அனுப்பிச்சிட்டு எனக்கு கெட்ட பேரை வர வச்சுட்டு இப்ப நீ மட்டும் நல்லவன எஸ்கேப் ஆறியா?
ஏய், நான் பேச வேண்டியதுல நீ பேசிக்கிட்டு இருக்க. நான் உங்க வீட்டுக்கு அனுப்பின லெட்டருங்க.
நீ தாண்டா நான் கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டுட்டு இருக்க. எங்க வீட்டுக்கு அனுப்பின லெட்டர் எங்கடா?
நான் பேசின மாதிரி அனுப்பிட்டேன்.
என்னடா கதை விடுறியா? உங்க அப்பா எங்க வீட்டுக்கு வந்து பெரிய பிரச்சனை பண்ணி அப்புறம் எங்க அப்பா என்ன அடிக்க வந்து நான் ஏதோ சொல்லி சமாளிச்சு தப்பிச்சேன். நீங்க ரெண்டு பேரும் என்ன பிளான்ல இருக்கீங்கன்னு தெரியாதுடா. ஆனா இந்த நிச்சயம் மட்டும் நடக்க கூடாது. அதை மீறி நடக்கிற மாதிரி போச்சு உன்னை காலி பண்ணிடுவேன்.
இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்கேன்னு தெரியல. கொஞ்சம் பொறுமையா என்ன நடந்துச்சுன்னு சொல்லலாம்ல. உனக்கு நான் அனுப்பிச்ச லெட்டர் கிடைச்சதா இல்லையா?
இது பாரு, இதுக்கப்புறமும் நடிக்காத. உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. என்ன ஏதாவது அசிங்கமா திட்ட வச்சிடாத. இந்த என்கேஜ்மெண்ட்டை எப்படி நிறுத்துவேன்னு எனக்கு நாளைக்குள்ள சொல்ற. இல்ல நடக்கிறது வேற.
ஏ பிரியா, பிரியா.
என்ன
மீரா வரல?
கொய்யா, என்ன நடந்துட்டு இருக்கு? கொன்னுடுவேன் எல்லாரையும்.
ஆத்தி.
டே மாப்பிள, ஜஸ்ட் மிஸ்டா. என்னம்மா கோவம் வருது அவளுக்கு? மாப்பிள வேலைக்காவது வண்டி எடு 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 எடு, போவோம், திருப்பி வந்துட போறா.
தள்ளு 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 தள்ளு. அம்மா உட்காந்தியா?
எடு மாப்பிள சீக்கிரம்.
அப்படி.
போ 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 போ, இப்படி போ, வந்துரு போறாடா போடா.
என்னம்மா அவசரமாக பார்க்கணும் வர சொன்னேன், அதுவும் வீட்டில் வேறு யார்ட்டும் சொல்லாமல் வர சொன்னேன். அவங்களுக்கெல்லாம் தெரியாமல் நான் எப்படிம்மா வருவேன்? என்னம்மா விஷயம்?
இந்தாங்கப்பா, இதை பிரிச்சு படிங்க.
என்னம்மா இது? எல்லாரும் தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் லெட்டர் போட்டு வர சொல்லுவாங்க. நீ ஃபோனை போட்டு அப்பா வர சொல்லி லெட்டரை கையில் கொடுக்குற.
அப்பா படிச்சு பாருங்கப்பா.
இரு, என்னது? இதே மாதிரி அங்கே ஒரு லெட்டர் வந்து பெரிய பிரச்சனையாகி இப்போ தான் ஓஞ்சுது. இது என்ன புது குழப்பம்?
உங்க வீட்டுக்கு வந்த லெட்டரை பிரியா தான் எழுதியிருக்கா.
அதான் தெரியுமே, அவளே இப்படியெல்லாம் மொட்டை வந்தா நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னு பார்க்கறதுக்காகத்தான் இப்படியே அனுப்புனேன்னு அவளே ஒத்துக்கிட்டாளே.
அதே மாதிரி இப்ப இந்த லெட்டரையும் சரவணன் தான் எழுதி இங்க அனுப்பி வச்சிருக்கான். உங்களுக்கு அங்க லெட்டர் வந்த அதே நேரத்துக்கு இங்கே இந்த லெட்டர் வந்தது. நான் தான் இது யார் கையிலயும் கிடைக்காம எடுத்து வச்சிருக்கேன். அவர்கிட்ட சொன்னா இது பெரிய பிரச்சனையா வரும்பா.
வேணாம் வேணாம் வேணாமா, இதனால் இந்த கல்யாணம் நிற்கக்கூடாது. ஆனால் சரவணன் எதுக்கு அவனை பற்றி அவனே தப்பாக எழுதி அனுப்பணும்? ஒருவேளை பிரியா பண்ண மாதிரி அவனை அனுப்பி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கறதுக்காகத்தான் அனுப்புனேன்னு சொல்லுவானோ?
அப்படி பார்த்தா பிரியா லெட்டரு இங்க வந்ததுக்கு அப்புறம் தானே சரவணனுக்கு அந்த யோசனையே வந்திருக்கணும். நான் தான் ரெண்டு லெட்டரும் ஒரே நாள்ல வந்துச்சுன்னு சொன்னேனேப்பா. எனக்கு என்னவோ ரெண்டு லெட்டரும் ஒரே ஆளு எழுதியிருக்கணும். இல்லனா இதுங்க ரெண்டும் சேர்ந்து பேசி இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு ஏதாச்சும் பண்ணணும்னு பண்ணிருப்பாங்க.
இவங்க எது கல்யாணத்தை நிறுத்த போகிறாங்க? பிரியா சரவணன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கா, அவ அப்படியெல்லாம் செஞ்சிருக்க மாட்டாளம்மா.
நமக்கு வேண்டாதவன் வேற எவனாவது இப்படி பண்ணியிருப்பானோ? நீ ஒன்றும் குழம்பிக்காதம்மா.
அப்பா, நீங்க வேற சும்மா இருங்கப்பா. அவ சரியான ஆளு. கல்யாணம் பேசின அன்னைக்கே கட்டிக்க மாட்டேன்னு இவ ஒத்த கால நின்னா. இப்ப திடீர்னு சரவண மாமா மேல பாசம் ரொம்ப பொங்குது. இவளும் இவ ஃப்ரெண்டு மீரான்னு ஒருத்தி சேர்ந்துகிட்டு இருக்காளே, அவளுங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காளுங்க.
இல்லைம்மா, அப்படியெல்லாம் இருக்காது. அவ கையில சரவணன் பேரை பச்சை குத்தி வச்சிருக்காள்ல, அந்த புள்ளைய போய் வேற யாரோ செஞ்சிருக்கணும்மா.
எது நீங்க வரும்போது உன்னை காட்டி நடிச்சால அதத்தானே சொல்றியே? நேத்து அவ தூங்கும்போது நான் பார்த்தேன்பா, அவ அத கையில வரைஞ்சிருக்காப்பா. பாதி அழிஞ்சு கிடந்துச்சு. காய்ச்ச வந்த மாதிரி அவ நடிச்சு உங்களையும் சரவணனையும் கூப்பிட்டு காட்டுறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிருக்கா.
என்னம்மா என்னம்மா இது? நீ சொல்றது கேட்டால் ஏதோ கிரைம் கதை மாதிரி இருக்கு. அவ ஏன் சரவணனை ஏமாத்தணும்? எனக்கு ஒன்றும் விளங்கலையே.
அவளுக்கு கல்யாணம் வேணான்னு அவ அப்பா கிட்ட சொன்னா அவ அப்பா அவளை வெட்டியே போட்டுருவாங்க. ஏதோ சின்ன வயசுல இருந்து அவ அப்பாவுக்கு தான் அவ பயப்படுறதே. இதே மாதிரிதான் சரவணனும் அண்ணங்கிட்ட சொல்றதுக்கு பயந்துகிட்டு ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு தான் இப்படி பண்ணுதுங்க.
அதான் அந்த ராஸ்கல் நேற்று நான் அவ்வளோ கூப்பிட்டும் உங்கள் வீட்டுக்கு வரல வரலன்னு சொன்னானா? இது தெரியாமத்தான் நான் நடுவில் பைத்தியக்கார மாதிரி தெரிஞ்சிட்டு இருந்தேன்.
அப்பா, இப்ப என்னப்பா பண்ணலாம்?
என்னையா பேசாமல் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்துருமா.
ஐயோ அப்பா, நான் அத சொல்லல, இதுங்க ரெண்டுத்தையும் என்ன பண்ணலான்னு கேக்குறேன்.
வருமா, கண்ட கதையை சொல்லி எனக்கு பிபி வர வச்சுட்ட. இந்த சிறுசுகளுக்கு இருக்கிற தைரியம் அப்பா என்ன சொல்றதுன்னே தெரியல.
அப்பா, ஏற்கனவே நான் பண்ண தப்புக்காக இந்த ஊரும் இவங்களும் பிரிஞ்சு கிடந்ததை நினைச்சு நான் வருத்தப்படாத நாளே இல்லப்பா. இந்த கல்யாணம் என்ன ஆனாலும் நடந்தே தீரணும்பா.
அம்மா, நாம பண்ண தப்புக்கு நம்ம பிள்ளைங்களை வச்சு பிராச்சித்தம் தேடுறது தப்புமா. இருந்தாலும் இந்த ரெண்டு பாண்டுகளுக்கு இவ்வளவு கொழுப்பு கூடாது. என்னையே முட்டாளாக்கி போட்டாங்க. என்ன செய்கிறாங்கன்னு பார்க்குறேன். ரெண்டில் ஒன்று. நீ பிரியாவை இந்த மாதிரி பண்ணாமல் பார்த்துக்கோ, நான் அவனை பார்த்துக்கிறேன்.
ம் ம் சரிப்பா.
நீ இவன் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கணும். ராஸ்கல் எவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்கான்.
அப்பா, இவளும் லேசுப்பட்டவ இல்ல. இவளுக்கு அவனையும் அவனுக்கு இவளையும் தவிர வேற யாரும் பொருந்தவே மாட்டாங்க.
சரிதான், ஜாடிக்கேற்ற மூடி பிராடுக்கு பிராடு சரியாக போச்சு. சரிம்மா, நான் வர்றேன். இந்தா,
ம்
நான் கிளம்புறேன். நீ எப்படி போகிற?
ம் நான் போயிருவேன்ப்பா.
சரி, பார்த்து போ. ஏற்ற நடத்துல இவனை விட்டுருப்பா.